புனிதர் கொலம்பியர் நகர் கிளாடி. இன்றைய புனிதராக நினைவு கூறப்படும் புனிதர் கிளாடி டி லா கொலம்பியர் இயேசு சபையை சார்ந்தவர் என்பதால் இயேசு சபையை சேர்ந்த துறவியர் மற்றும் குருக்களுக்கு இன்றைய தினம் ஒரு விசேஷ தினமாகும். கிளாடி தமது சிநேகிதியும் ஆன்மீக துணையுமான புனித மார்கரெட் மேரி அலோக்கியுடன் இணைந்து இயேசுவின் திரு இருதய பக்தியை பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். ஆகவே இயேசுவின் திரு இருதயத்தின் பால் தீவிர பக்தி கொண்டுள்ளோருக்கும் இன்றைய தினம் ஒரு விசேஷ தினமாகும். இவர் ஒரு இயேசு சபை குருவும் அருட்பணியாளரும் பாவம் மன்னிப்பாளரும் துறவரம் சார்ந்த எழுத்தாளரும் ஆவார். 1641 டவ்பின் பிராந்தியத்தில் பிறந்த கிளாடியின் தந்தை பெர்ட்ராண்ட் ஒரு பத்திர சான்றளிக்கும் அலுவலர் ஆவார். தாயாரின் பெயர் மார்கரெட் ஆகும். இவர்களது குடும்பம் விரைவிலேயே வியனாவுக்கு சென்றது. அங்கே கிளாடி தமது ஆரம்ப கல்வியை தொடங்கினார். 1658 தமது 17ஆம் வயதில் கிளாடி அவிக்னான் என்ற இடத்திலுள்ள இயேசு சபையின் துறவற புகுநிலையில் இணைந்தார். துறவற புகுநிலை கல்வியை 2 வருடங்களில் முடித்த கிளாடி உயர்கல்வியையும் அதே நகரிலேயே தொடங்கினார். கிளேர்மாண்ட் கல்லூரியில் இறையியல் கற்பதற்காக 1666 கிளாடி பாரிஸ் நகர் அனுப்பப்பட்டார். அங்கே இறையியல் படிப்பை பூர்த்தி செய்ததும் குருத்துவ அருள் பொழிவு செய்யப்பட்டார். பின்னர் முதன் முதலாக லியான் நகரில் உள்ள இவரது முன்னாள் பள்ளியில் கற்பிக்க பணி நியமனம் பெற்றார். அதன் பின்னர் இவர் இயேசு சபையின் மறைபரப்பும் குழுவினருடன் இணைய அறிவுறுத்தப்பட்டார். அங்கே தான் இவரது பிரசங்கிக்கும் திறனும் வலிமையும் வெளிப்பட்டது.
1676 கிளாடி இங்கிலாந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்டார். பிரான்ஸ் நாட்டில் இருந்தது போலவே இங்கேயும் திறமையான மறைப்போதகராகவும் பாவம் மன்னிப்பாளராகவும் செயல்பட்டார். கிளாடியின் வைராக்கியமான பணிபுரியும் திறனும் இங்கிலாந்தின் பருவநிலையும் சேர்ந்து கிளாடியின் உடல்நிலையை மோசமாக்கின. இவர் மிகவும் பலவீனம் அடைந்ததுடன் சுவாச கோளாறு நோய்களால் பாதிக்கப்பட்டார். இதன் காரணமாக இவரது பணிகள் இங்கிலாந்து நாட்டில் முடிவுக்கு வந்தன. 1678 நவம்பர் மாதம் பிரான்ஸ் நாட்டுக்கு திரும்பிச் செல்ல அழைக்கும் உத்தரவுக்காக காத்திருந்த வேளையில் சட்டென இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டார். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக திருத்தந்தைக்கு சார்பாக சதி புரிவதாக குற்றம் சாட்டப்பட்டார். கத்தோலிக்க எதிர்ப்பு வெறியர்களால் பிடிக்கப்பட்டு கடுமையான நிலைமைகளில் சிறைப்படுத்தப்பட்டார். இதன் காரணமாக இவரது ஆரோக்கியம் மேலும் சீர்கெட்டது. பிரான்ஸ் மன்னர் 14ஆம் லூயிஸின் தலையீட்டால் மரண தண்டனையின்றி தப்பிய கிளாடி உடனடியாக 1679 பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டார். சிறை வாழ்க்கையின் கோரப்பிடியினால் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த கிளாடி பிரான்ஸ் திரும்பினார். தமது வாழ்க்கையின் கடைசி 2 வருடங்களை லியா நகரில் செலவிட்ட கிளாடி இரத்த ஒழுக்கு காரணமாக 15 பிப்ரவரி 1682 மரணமடைந்தார். இவரது நினைவு நாள் பிப்ரவரி 15 ஆகும். கடவுளின் அன்புக்கும் இரக்கத்துக்கும் முக்கியத்துவம் தருவது இவரின் சிறப்பான பண்பாகும். இவர் இயேசுவின் திரு இருதய பக்தியை தீவிரமாக பரப்பியவரும் ஆவார். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, தனது திறமையின் மூலம் வைராக்கியமான முறையில் இறைப்பணியாற்றிய இப்புனிதரின் வாழ்க்கையை எங்களின் வாழ்வில் விதைத்து இவரை போன்று நாங்களும் இறைப்பணியாற்ற உமது அருளையும் ஆசியையும் எங்களுக்கு அளித்தருளும். புனிதர் கொலம்பியர் நகர் கிளாடி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.